அன்பிற்கினியவர்களே, இன்றைய இறை வார்த்தை தலை சிறந்த கட்டளை எது என்பதை எடுத்து கூறுகிறது. யூதர்கள் மனித வாழ்வில கடைபிடிக்க வேண்டிய கட்டளைகள் 613 உண்டு. அவற்றில் 248 கட்டளைகள் என்ன செய்ய வேண்டும் என்பதையும், 365 கட்டளைகள் எதை தவிர்க்க வேண்டும் என்பதையும் உணர்த்தும் வகையில் கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் தலையாய கட்டளைகள், துணை கட்டளைகள் என்று பல பிரிவுகள் உள்ளன. ஆனால் இதற்கு பெரிய கட்டளை எது? உன் மீது நீ அன்பு காட்டுவது போல உன் அயலான் மீதும் அன்பு காட்டு என்பதுதான். நம்மை நாமே முழுமையாக உணர வைக்கக்கூடிய இந்த வார்த்தைக்கு செவிமடுக்க இன்றைய நற்செய்தி நமக்கு அழைக்கிறது. தன் மீது அன்பும் அக்கறையும் இல்லாமல் இருப்பவர் யாரும் இல்லை. தற்கொலை செய்து கொள்பவர் கூட தன் மீது கொண்ட அன்பினை தவறான வழியில் காட்டுவதாலே இப்படிப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் நடக்கிறதே ஒழிய அன்பு இல்லாமல் எங்கும் இல்லை என்பதுதான் உண்மை. நிறைவான மனித வாழ்வு ஞான வாழ்வாக மாறுவதற்கு மூன்று நெறிமுறைகள் தேவைப்படுகிறது. அதில் ஒன்று, கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே உள்ள உறவு. தன்னை மனிதன் உள்ளபடி அப்படியே ஏற்றுக்கொள்வது இரண்டாவது. மனிதன் தன்னை சார்ந்த மனிதனை நேசிக்க வேண்டும் என்பது மூன்றாவது. இப்படியாக முக்கோணமாக இருக்கிற இந்த நல் உறவு இறைவன் நமக்கு காட்டும் வாழ்க்கை நெறி. ஆகவே இந்த அன்பு பற்றி தான் எல்லா சமயமும் சமய நூல்களும் எடுத்து கூறுகிறது. நாம் கடவுளை நேசிக்கிறோம், முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் முழு இதயத்தோடும் அன்பு செய்கிறோம். அதே அன்பு என் அயலாரிடமும் காட்ட வேண்டும் என்கிறதை இங்கு நாம் முடிவு செய்ய முயற்சிப்போம். யோசேப்பு தன் சகோதரர்கள் தன்னை விற்றாலும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் அதே அன்போடு பஞ்சத்தில் தன்னை நோக்கி வந்தவருக்கு உணவு கொடுத்து தன்னை யார் என்பதையும் அந்த அன்பு பண்பு நலன்களையும் அவர் பாசமாக அன்பாக எடுத்து கூறுகிறார். நான் தான் உன் சகோதரன் என்பதை வெளிப்படுத்துகிறார். இப்படி அன்பை நமக்கு தீங்கு செய்தவரிடமும் காட்ட வேண்டும் என்பது யோசேப்பு நமக்கு கொடுக்கிற பாடம். பேரின்ப பெருவாழ்வுக்கு அடிப்படை அன்பு என்பதை நாம் உணர்வோம். நலிந்தோரை கடவுள் தேற்றுவது ஏன்?
நலன்களின் நிறைவாக இருக்கிற கடவுள் தன் நலன்களை அடியாருக்கு நம்மிடம் பகிர்ந்து கொடுக்கிறார். பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் அழகாக சொல்லுகிறது, அவர் தம் ஆற்றலால் தாழ்வுக்குரிய தம் உடலை மாட்சிக்குரிய உடலின் சாயலாக உருமாற்றவும் அனைத்தையும் தமக்கு பணிய வைக்கவும் வல்லவர். ஆகவே அவரின் அன்பை போல நாமும் நேசிக்க முயற்சி செய்வோம். அன்பு என்பது வெளிவேடக்காரமான அன்பாக இல்லாமல் முழுமையாக கிறிஸ்து எப்படி நம்மை அன்பு செய்கிறாரோ அப்படி நாமும் அடுத்தவரை அன்பு செய்ய முயற்சிப்போம். அன்பு ஒன்றுதான் நமக்கு திரு அவையின் முழுமையான ஆழமான நம்பிக்கை என்பதை ஏற்று நடப்போம். தலை சிறந்த கட்டளை அன்பு என்பதை நம்புவோம். அந்த அன்பில் நாம் சுவாசித்து முதன்மையான கட்டளையை இந்த சமூகம் முழங்கவும் சமூகம் முழுக்க முழக்கமிட நம்மை நாமே தயாரிப்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.